ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி dear lottery Kerala lottery நம்ம தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி, ஆல் போர்டு வெற்றி, ஏபிஎஸ்பிசி வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் ஷோவில் ஃபோர் ஷோவும் வெற்றி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிங்கிள் போர்டு கெஸிங்கும் சரி, ஏபிஎஸ்பிசி கெஸிங்கும் சரி, ஏபிசி கெஸிங்கும் சரி நண்பா. நம்ம தொடர்ந்து கண்டினியூவாக வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட கெஸிங் வாங்குற நண்பர்களுக்கு தெரியும். நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ள நண்பர்களுக்கு நல்ல வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நீங்கள் வெற்றி எடுக்கிறதுக்கு நான் நல்ல முயற்சி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்மளால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல நண்பா. நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்காகவே நம்மளுக்கு கெஸிங் அனுப்புறதுனால நம்மளுக்கு வீடியோ போட முடியல. நம்ம சேனலில் வீடியோ ஒரு ஒரு நாளைக்கு வரும். அதில் மக்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட மந்த்லி பிளானு டே பிளானு வாங்க முடியாத நண்பர்கள் நீங்கள் வந்து இது நம்மளுக்கு வீடியோ கொடுக்குற அன்றைக்கி கம்பல்சரி நீங்கள் ப்ளே பண்ணலாம். நல்ல வெற்றி கிடைக்கும் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 4/6/2025க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 59, ஏபிஏசிபிசி பாருங்கள். 560136, 303951. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 532391, 204512, 395306 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நாளைக்கு 4க்கான கெஸ்ஸிங்கு பார்த்தீங்கன்னா 4 4ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் நல்ல கெஸ்ஸிங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம போர்டு வைஸாகவும் கொடுக்குறோம், சிங்கிள் போர்டு வைஸாகவும் கொடுக்கணும் நண்பா. பார்த்தீங்கன்னா போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 32, B board 56, C board 94 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் அப்படியே டேரெக்டாக ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா உங்கள் கெஸ்ஸிங் என் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணிட்டு ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பார்க்கலாம் நண்பா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி பிளானில் இருக்குது நண்பா. 4 ஷோவுக்கும் மந்த்லி பிளானில் இருக்குது. கம்பல்சரி வெற்றி எடுக்கலாம். ஒரு ஷோலனாலும் இன்னொரு ஷோவில் நீங்கள் கம்பல்சரி ஸ்ட்ராங்காகவே வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு அடுத்த பேருக்கும் தெரியும். இப்போ நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நல்லா தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கரெக்டாக தெரியும். நம்ம வீக்லி 4 டேஸ்னு நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துடுறோம். அது உங்கள்கிட்ட நான் முன்கூட்டியே சொல்லிவிடுவேன். இந்த ஷோ நீங்கள் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள், இந்த ஷோ இந்த ரேட்டுக்கு ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லிவிடுவேன். கம்பல்சரி நீங்கள் வெற்றி எடுத்துக்கலாம். உங்களை நண்பா பார்க்கலாம் நண்பா. நாளைக்கான 5/6/2025க்கான கெஸ்ஸிங் நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி என்னால் முடிஞ்சது உங்களுக்கு நான் கெஸ்ஸிங் போட்டேன். பார்க்கலாம் நண்பா. Thank you நண்பா.